ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ தள்ளிடாதீங்க, பாருங்கள். ஃபுல்லாக பாருங்கள், வீடியோ முழுக்க பாருங்கள். நான் வந்து பூஜை சாமான் எப்படி துலக்கலாம் பளிச்சுன்றதை நான் உங்களுக்கு வீடியோவை காட்டியிருக்கேன் பாருங்கள். நான் மொத்தமாக விளக்கு சாமான்லாம் ஒழிச்சி இங்கே வச்சுருக்கேன். நான் எதை வச்சு துலக்கிறன்றதை நீங்களே பாருங்கள். நான் வந்து நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுவாங்கள புளி, அந்த புளி குழம்பு புளி, அந்த புளி தான் கொஞ்சம் எடுத்து ஃபுல்லாக விளக்குக்கு நான் ஃபஸ்ட்டு புளியை போட்டு தேய்ச்சி வச்சுருவேங்க. அதுக்கப்புறமா நான் தேய்க்கிறதுக்கு தேங்காய் நாரும் சபீனாவும் நான் வீட்டுக்கு நம்ம சமையல் நம்ம பாத்திரம் கழுவுறதுக்கு நம்ம சபீனா யூஸ் பண்ணுங்களா, அந்த சபீனா தான் நாங்கள் யூஸ் பண்ணுறேங்க. நான் வந்துட்டு நாரில் அந்த சபீனா தொட்டு நல்லா ரெண்டு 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 சாமாவாக துலக்கி துலக்கி நம்ம கையோட கழுவி கழுவி நம்ம எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டோம்னாக்கா நமக்கு திருப்பியும் வெஸ்டர்னாக நமக்கு வந்து நல்லா பளபளன்னு இருக்குங்க. நமக்கு வந்துட்டு பாருங்கள், நான் துலக்கி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், எவ்வளோ பளபளன்னு இருக்குது பாருங்கள். துலக்கிட்டேங்க. இப்போ நம்ம குங்கும மஞ்சள் வச்சு ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன், பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், குங்கும மஞ்சள் வச்சு நான் எண்ணெய் ஊற்றி வத்தி போட்டு நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம விளக்கு ஏற்ற போகிறோம். பாருங்கள், நம்ம வீட்டு விளக்கு எவ்வளோ பளபளன்னு எவ்வளோ மின்னுது பாருங்கள். நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு புளி போட்டு தேய்ங்க, அதுக்கப்புறம் சபினா போட்டு தேய்ங்க. மெயின் நார் வந்து தேங்காய் நார் போட்டு தேய்ங்க, சரிங்களா? கடையில் இருக்கிற நார்லாம் போட்டு தேய்க்காதீங்க, சரிங்களா? பாருங்கள் எவ்வளோ பளபளன்னு எவ்வளோ அழகாக நான் தேய்ச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். விளக்கு சாமான் நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நம்ம பூஜை ரொம்ப இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பல பல்ல நம்ம பாத்திரம் துலக்கி கழுவி வச்சு விளக்கு ஏற்றினோன்னா எவ்வளோ அழகாக இருக்குதுன்றதை நீங்களே பாருங்கள். நான் விளக்கு ஏற்றுனதுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? பாருங்கள், நான் விளக்கு ஏற்றுனதுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் இதே மாதிரி பல பல்ல உங்கள் வீட்டில் ஏற்றி விளக்கு துலக்கி ஏற்றி பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குதுன்றதை பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், புது விளக்குல நம்ம விளக்கு ஏற்றிருக்கா போல இருக்குதுங்களா? ஆனால் இது புது விளக்கு இல்லை, நம்ம வீட்டு யூஸ் பண்ணுற ரெகுலராக யூஸ் பண்ணுறது தான். Okay, thank you, bye, see you.